அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி பற்றி சிறப்புகளை நாம் பார்ப்போம். சித்ரா பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு செய்வதால் திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி வந்தால் மிகவும் விசேஷமானது. சித்ரா பௌர்ணமி தினத்தில் நம்முடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கவும், குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஆயுள் பலத்தை அதிகரிக்கவும், நோய் நொடிகள் இன்றி இருக்கவும் அம்பாளை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். சித்திரை மாத பௌர்ணமி தினத்தன்று அம்பாளின் திருவுருவ சிலை அல்லது படத்திற்கு மலர் மாலை அணிவித்து வஸ்திரம் ஆபரணங்களை அணிவித்து வழிபடுவது நல்லது. அம்பாளுக்கு மஞ்சள் கலந்த சாதம் படைத்து பானகம், கிராம்பு, ஏலம், பச்சை கற்பூரம் சேர்த்த தாம்பூலம் அடங்கிய நைவேத்தியத்தை படைக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு செய்வதால் நம் குடும்பமும் சுபிட்சம் பெறும். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி வந்தால் மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் செய்யும் தானம் சிறிதளவாக இருந்தாலும் அதன் பலன் மலை அளவாகவே திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே தவறாமல் தானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள். சித்ரா பௌர்ணமி நாளில் குற்றாலத்தில் உள்ள செண்பகா தேவிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்போது சந்தன வாசனையுடன் மழை பொழியும் என்று கூறப்படுகிறது. நாமக்கல் கொல்லிமலை அரளபுலீஸ்வரர் கோயில் சித்ரா பௌர்ணமியன்று சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. எனவே இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாமும் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டு நலம் பெறுவோமாக. கேட்டதற்கு நன்றி.